இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் விழுப்புரத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள், திமுகவின் கூட்டணி தலைவர்கள், ஜாதி ஒழிப்பு போராளிகள் என்று சொல்லிக்கொண்டு வன்னியர்கள் மீது மட்டும் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கின்ற திராவிட கூட்டம், திராவிட கட்சிகள் என்று சொல்லிக்கொண்டு, ஜாதி ஒழிப்பு போராளிகள் என்று சொல்லிக்கொண்டு வன்னியர்களுக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பை இன்றைக்கு கட்டமைத்து கொண்டிருக்கின்ற திருமாவளவன் தலைமையிலே கட்டமைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம் விழுப்புரத்திலே நடத்திய நிகழ்வில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரவிக்குமார் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினர் ரவிக்குமார், ஒரு சமூக நீதி போராட்டத்தை வன்னியர்கள் தன்னுடைய உயிரை தியாகம் செய்து இந்த தமிழ்நாட்டில் 118 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்த அந்த உரிமை போராட்டத்தை, அந்த வீரமிக்க போராட்டத்தை, அந்த தியாகம் நிறைந்த போராட்டத்தை, அந்த இரத்தமும் சதையும் சிந்திய போராட்டத்தை, துப்பாக்கிகளுக்கு தன்னுடைய மார்பை காட்டி மடிந்து போன மாவீரர்கள் நடத்திய போராட்டத்தை ஒரு ஜாதி வெறியர்கள் நடத்திய போராட்டமாக சித்தரித்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், 1987ஆம் ஆண்டு வன்னியர் சங்கத்தால் நடத்தப்பட்ட அந்த ஒரு வார கால சாலை மறியல் போராட்டத்தில் பல கிராமங்களில் தலித்துக்கள் குடிசைகளை கொளுத்தினார்கள். அந்த தலித் குடிசைகளை கொளுத்தியதை பார்த்துவிட்டு அதற்கு பிறகுதான் மார்க்சிய லெனினிய அரசியலிருந்து வெளியே வந்து தலித்துக்கான அரசியலில் நுழைந்தேன். தலித்துகளுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்று வந்தேன். இன்றைக்கு எம்பியாக உயர்ந்து நிற்கிறேன். தலித்துக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரே தலைவர் திருமாவளவன் தான். இன்னும் சொல்லப்போனால் வட இந்தியாவிலே ராம்விலாஸ் பஸ்வான், கன்சிராம், மாயாவதி போன்றவர்களெல்லாம் சனாதனத்திற்கு துணை போய்விட்டார்கள். கடைசியில் சனாதனவாதிகளாக மாறிவிட்டார்கள். ஆனால் திருமாவளவன் மட்டும்தான் சமரசம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் தலைமையில் போராட வேண்டும் என்று அன்றைக்கே வந்தேன் என்று இந்த ரவிக்குமார் பேசியிருக்கிறார். நாம் என்ன கேட்கிறோம்? 1987ஆம் ஆண்டு நடந்த போராட்டம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கேட்டு நடந்த போராட்டம். அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் போது ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தில் தலித்துக்கள் குடிசைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. ஆகவேதான் அரசியலுக்கு வந்தேன் என்று சொல்கின்ற ரவிக்குமார், தலித்துக்கள் குடிசைகளை தீ வைத்து கொளுத்தியவர்கள் யார்?
வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அன்றைக்கு இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்திய வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களா? இல்லை. தலித் சமூகத்தை சார்ந்தவர்களே அன்றைக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வன்னியருடைய இடஒதுக்கீட்டு போராட்டம் துவங்குகின்ற அதே நாளில் சென்னை தேனாம்பேட்டையில் கலைஞர் கருணாநிதி அண்ணா அறிவாலய திறப்பு விழாவை வைத்திருந்தார். அந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு திரும்பிய திமுகவை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு வன்னியர்கள் நடத்திய அந்த சமூக நீதி போராட்டத்தை, அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தை, வன்னியர் சங்கம் நடத்திய அந்த வீரமிக்க போராட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று அவர்கள் தலித் சமூகங்கள் வாழ்ந்த குடிசைகளுக்கு தீ வைத்துவிட்டு அன்றைக்கு வன்னியர் சங்கத்தின் மீதும் வன்னியர் சமூகத்தின் மீதும் அந்த பழியை போட்ட கயமைத்தனத்தை அன்றைக்கு தலித் சமூகத்தை சார்ந்தவர்களே அம்பலப்படுத்தினார்கள். தலித் சமூகத்தை சார்ந்தவர்களே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது தலித்துக்கள் குடிசைகள் கொளுத்தப்பட்டதை பார்த்து அதன் மூலம் வெறுத்து போய்தான் தலித் அரசியலுக்கு வந்தேன் என்று சொல்கின்ற ரவிக்குமார் உண்மையிலேயே தலித் மக்களுக்கான உரிமைகளுக்காக போராட வேண்டுமென்றால் அவர்கள் திமுகவிற்கு எதிராகத்தான் நின்று போராட வேண்டியிருந்திருக்கும். ஆனால் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு திமுகவிற்கு சொம்பு தூக்கி கொண்டு திமுகவிற்கு ஜால்ரா அடித்து கொண்டு திமுகவின் எடுபடியாக ஏவலாட்களாக அறிவாலயத்தின் ஆயுட்கால கொத்தடிமைகளாக ரவிக்குமார் போன்றவர்கள் இருந்து கொண்டு அன்றைக்கு வடதமிழகத்திலே வன்னியர்கள் நடத்திய ஒரு உரிமை போராட்டத்தை, சமூக நீதி போராட்டத்தை ஒரு ஜாதி வெறியாக மாற்றுவதற்கு திமுக திட்டமிட்டது, அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி திட்டமிட்டார் என்ற உண்மை தெரிந்தும் கூட வன்னியர்கள் மீது வேண்டுமென்றே பழியை போட்டு வன்னிய போபியா மனநிலையில்தான் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் இருக்கிறார். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களை கேட்கிறேன். மண்டல் கமிஷன் அறிக்கை பரிந்துரையை நாடாளுமன்றத்திலே VP Singh அவர்கள் நிறைவேற்றிய பொழுது அன்றைக்கு VP சிங்க்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே இருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மிகப்பெரிய குரலை எழுப்பிய வைகோ அவர்களே, வட இந்தியாவில் டெல்லியில் சமூக நீதி போராட்டத்தை ஆதரித்து பேசிய வைகோ அவர்களே, ஆனால் இன்றைக்கு நீங்கள் அமர்ந்திருக்கின்ற கூட்டத்திலேயே சமூக நீதி போராட்டத்திற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அதை ஒரு ஜாதிய மோதல், ஜாதி கலவரம் என்று சித்தரிக்கிறார். பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறீர்கள், நீங்களும் கைதட்டி ரசிக்கிறீர்கள். அப்படி என்றால் உங்கள் மனநிலை என்ன? அப்படி என்றால் அங்கே அமர்ந்திருந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மனநிலை என்ன? இன்றைக்கு ஒன்று மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. இனியாவது வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
வடதமிழகத்தை பொறுத்தவரை வன்னியர்கள் எதிர்ப்பு அரசியலை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் திமுக மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. திமுக அவர்களுக்கு எடுபடிகளாக இருக்கின்ற, ஏவலாட்களாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை முன்னிலைப்படுத்தி மறுமலர்ச்சி திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்னும் இருக்கின்ற சில இயக்கங்களை இணைத்து திமுக பின்னால் இருந்து அவர்களை இயக்கி கொண்டிருக்கிறது. திமுக போடுகின்ற தாளத்திற்கு தகுந்தார் போல திருமாவளவன், ரவிக்குமார், வைகோ போன்றவர்களெல்லாம் நடனமாடி கொண்டிருக்கின்ற அரசியல் நடன கலைஞர்களாகிவிட்டார்கள். இவர்கள் அரசியல் வியாபாரத்தை தாண்டி இன்றைக்கு பச்சை அரசியல் வேசித்தனத்திலே ஈடுபட்டு விட்டார்கள். ஆகவேதான் இடஒதுக்கீடு தேவைப்படுகின்ற ஒரு சமுதாயம், இடஒதுக்கீட்டுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயம், அந்த வன்னியர் சமூகம் பெருமளவில் வாழ்கின்ற விழுப்புரத்திலே வந்து நின்று கொண்டு வன்னியர்கள் நடத்திய சமூக நீதி போராட்டத்தை ஜாதி வெறியர்கள் நடத்திய போராட்டம் என்று திட்டமிட்டே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை நடத்தி அதன் மூலம் வன்னியர் சமூகத்திற்கு எதிராக இருக்கின்ற மற்ற சமூகங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து அவர்களுடைய ஓட்டை வாங்கி கோட்டையிலே மீண்டும் கொட்டமடிக்கலாம், மீண்டும் டாஸ்மாக் நிறுவனத்தில் பல லட்சம் கோடிகளை கொள்ளையடிக்கலாம் என்று திமுக தீர்மானித்து விட்டது. அதற்கு துணை போகின்ற ஆட்களாக, அந்த துரோகத்திற்கு நடை பாவாடை விரிக்கின்ற ஆட்களாக, அந்த துரோகத்திற்கு சிவப்பு கம்பளம் விரிக்கின்ற ஆட்களாக தமிழக மக்களை குடியாரர்களாக மாற்றி தமிழக மக்களுக்கு மதுவை கொடுத்து சினிமாவை காட்டி தமிழக இளைஞர்களை சீரழித்து பல லட்சம் கோடிகளை கொள்ளையடித்து சொகுசாக சுகபோக வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற திராவிட இயக்கங்களுக்கு ஜால்ரா அடிக்கின்ற, அதற்கு துணை போகின்ற ஒட்டுமொத்த இந்த தமிழ் சமூகத்து இளைஞர்களுக்கு துரோகம் செய்கின்ற இடத்திலே தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மறுமலர்ச்சி திமுகவும் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை சங்கரையா என்று ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் இருந்தார், நல்லக்கண்ணு என்று ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் இருந்தார்கள். இவர்களோடு தமிழகத்திலே கம்யூனிசம் செத்துவிட்டது. இன்றைக்கு இருப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள் அல்ல, இவர்கள் எல்லாம் கேபிட்டலிஸ்டுகள். முத்தரசன், சண்முகம் போன்றவர்கள், பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாம் நவீன கேபிட்டலிஸ்டுகள். கம்யூனிசத்தின் போர்வையிலே உழைக்கும் மக்களை, தொழிலாளர்களை சுரண்டி பிழைக்க வந்த நவீன கேபிட்டலிஸ்டுகள். இவர்கள் இப்படித்தான் இரண்டு ஜாதிகளுக்கு மோதலை உருவாக்க வேண்டும், அந்த மோதலின் இடையிலே நின்று வடிகின்ற இரத்தத்தை குடிக்க வேண்டும் என்கின்ற குள்ள நெறிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து இனியாவது வன்னியர் சமூகம் விழிப்புணர்வை பெறவில்லை என்றால் இன்னும் ஒரு 500 ஆண்டுகளுக்கு வன்னியர் சமூகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.